ஹை கைஸ், பயிற்சி 1.5 ஆறாவது கணக்கு. F of x equal to x square minus 1 எனில் f dot f f dot f dot எஃப்ஐ காண்க. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு தான் பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா எஃப் டாட் எஃப் அவ்வளோதான் கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணணும்? அடுத்தது எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் இப்படி தானே ப்ரொசீட் பண்ணுவோம். டாட் என்ன பண்ணுவோம்? முன்னாடி இருக்கிற உறுப்பில் கொண்டு போய் வைக்கும். வச்சதுக்கப்புறம் ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு இருக்கிற எஃப், அடுத்தது இந்த எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக வேல்யூ இருக்குல்லையா நம்மள்ட்ட எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்ளை பண்ணுறோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ன்னு அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் திரும்ப அந்த வடிவத்துக்கு மாற்றுறோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ் இருக்கா, இங்கே எக்ஸ் இருக்கும்போது இங்கே எக்ஸ் இருந்துச்சு. இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது. இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 அப்ளை பண்ணி எழுத வேண்டியதான். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 அப்ளை பண்ணிட்டேன். நல்லா கவனிச்சிக்கோங்க. இங்கே இருக்கிற அந்த எக்ஸுக்கு பதிலாக, அதாவது ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த எக்ஸுக்கு பதிலாக மட்டும்தான் அந்த வேல்யூ. அதே சமயத்தில் இந்த பவரில் இருக்கிற ரெண்டு திரும்ப பவரில் இருந்தே ஆகணும். விட்டுட்டோம்னா தப்பாயிடும். பவரில் இருக்கிற ரெண்டு அப்படியே இருக்குது, அதுக்கப்புறம் இருக்கிற மைனஸ் 1 அப்படியே இருக்குது. இப்போது இது என்ன வடிவத்தில் இருக்குன்னா a square minus b square, sorry a minus b whole square வடிவத்தில் இருக்குது. So first a square x square பண்ணால் x power 4 a square, அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், அடுத்து மைனஸ் 2ab 2 X square, அவ்வளோதான் முடிஞ்சுங்களா. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மைனஸ் 1, அந்த மைனஸ் 1 எடுத்து எழுதிட்டேன். இந்த ப்ளஸ் 1க்கும் மைனஸ் 1க்கும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது x power 4 minus 2 x square. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப் டாட் எஃப். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் முடிஞ்சு போச்சு. இப்போது எஃப் டாட் எஃப் கண்டுபிடிச்சாச்சு. இது ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸாமில் தனித்தனியாக கேட்டாங்கன்னா, இதை கேட்கல இதை மட்டும் கேட்டாங்கன்னா அப்பயும் நீங்கள் இதை கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு கணக்குக்கான ஆன்சர். இப்போ ரெண்டாவது கணக்குக்கான ஆன்சரும் பாதி இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது கணக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எஃப் டாட் எஃப் டாட் எஃப்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், அதையே பயன்படுத்திக்கலாம், தப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ எஃப் டாட் எஃபோட வேல்யூ எனக்கு தெரியும், x power 4 minus 2 x square அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த வேல்யூவை பாருங்களேன். இப்போ அடுத்து போடுவோமா? ரெண்டாவது சப்டிவிஷனில் f dot f dot f equal to f dot f dot f. இப்போ மென்ஷன் பண்ணி காமிச்சிட்டோன்னா இதோட வேல்யூ தானே நான் இப்போ கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், எஃப் டாட் எஃபோட வேல்யூ தானே இங்கே எக்ஸ் பவர் 4 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அந்த வேல்யூ வந்து இப்போ இதில் அப்ளை பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. F dot x power 4 minus 2 x square, கரெக்டுங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணும்? இந்த டாட் என்ன பண்ணும்? டாட்டுக்கு அப்புறம் என்ன இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி எஃப்க்குள்ளே கொடுத்துரும், அவ்வளோதான். F of x power 4 minus 2 x square அப்படின்னு கொடுத்துரும். கரெக்டுங்களா? இப்போது எஃப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்குது பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது. இங்கே இடத்துல நம்ம x power 4 minus 2 x ஸ்கொயர்னு ஒரு வேல்யூ வச்சுருக்கிறோம். ஸோ இந்த வேல்யூ கொண்டு போய் இங்கே இருக்கிற எக்ஸுக்கு வேலை அப்படியே அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ எப்படி அப்ளை பண்ணுறோம் பாருங்களேன்.
எக்ஸ் பவர் 4 மைனஸ் 2 x square whole square. கரெக்டுங்களா? நல்லா பாருங்கள், இங்கே முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இங்கே இருந்த எக்ஸுக்கு பதிலாக அப்படியே இங்கே இருக்கிற வேல்யூ எடுத்து எழுதிட்டேன். பவரில் இருக்க 2 அப்படியே இருக்குது, அடுத்து -1 அப்படியே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்துடலாம் கணக்கு நேராக. இப்போ இது என்ன வடிவத்தில் இருக்குன்னா, இது ஏ, இங்கே மைனஸு, இது பி, திரும்பவும் A minus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த கணக்கை எப்படி ஏ மைனஸ் பியில் எடுத்து எழுதணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ A minus B whole square formula என்னென்னா A square plus B square minus 2ab. கரெக்டுங்களா? இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் பவர் 4 மைனஸ் 2 x square whole square equal to first இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ தான் இருக்குது. நல்லா பாருங்கள், இங்கே ஏ இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணி எழுதணும். இப்போ இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? இங்கே பாருங்கள், எக்ஸ் பவர் 4 இருக்குது, அதை இன்னொரு தடவை ஸ்கொயர் பண்ணால் இந்த 4 2 பெருக்கி எக்ஸ் பவர் 8ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எக்ஸ் பவர் 8 ஏ ஸ்கொயர் முடிஞ்சிச்சு. அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர் என்ன இருக்குது? இங்கே 2 எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. திரும்பவும் பாருங்கள், இந்த 2 எக்ஸ் ஸ்கொயரை நான் ஸ்கொயர் பண்ணேன்னா இந்த ஸ்கொயர் ஒரு ஒரு டேர்முக்கும் இறங்கும். இந்த எக்ஸுக்கும் இறங்கும், இந்த 2க்கும் இறங்கும். எப்படி இறங்கும்னா 2 square into x square whole square இப்படி இறங்கும். கரெக்டுங்களா? 2 ஸ்கொயர் பண்ணால் 4, அதுக்கப்புறம் அந்த எக்ஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் பவர் 4. இப்போ இந்த இடத்துல என்ன வரும்? 4 எக்ஸ் பவர் 4 அப்படி வரும். கரெக்டுங்களா? இப்போ அடுத்தது என்ன இருக்குன்னா மைனஸ் 2ab தான் இருக்குது ஃபார்முலாவில். ஓகேங்களா? மைனஸ் 2ab முன்னாடி ஃபார்முலாவில் இருக்கிற மைனஸ் இந்த இடத்துல போட்டுறேன், ஃபார்முலாவில் இருக்கிற ரெண்டையும் இந்த இடத்துல போட்டுறேன். இந்த இடத்துல கீழே எழுதி காமிக்கிறேன் பாருங்கள். ஏ என்ன இருக்குது? எக்ஸ் பவர் 4 இருக்குது. ஸோ அந்த எக்ஸ் பவர் 4 அப்படியே எழுதுறேன். பி என்ன இருக்குது? 2x square இருக்குது. அந்த 2x ஸ்கொயரை அப்படியே எழுதுறேன். கரெக்டுங்களா? இப்போ அடுத்த ஈக்குவேஷன் ஸ்டெப்பில் இந்த எக்ஸ் பவர் 8 அப்படியே வந்துடும். எக்ஸ் பவர் 8, இந்த ப்ளஸ் 4 எக்ஸ் பவர் 4 அப்படியே வந்துடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த மைனஸ் இருக்குது, அந்த மைனஸை போட்டேன். இப்போ இந்த 2 இங்கே இருக்கிற ஒரு 1, இங்கே 1 இருக்கிறதா தான் 1 பெருக்குனா எந்த மாற்றமும் ஏற்படாது, அதனால் அதை விட்டுறலாம். இங்கே ஒரு 2, 2 பெருக்குனா என்ன வரும்? 2 2 4ன்னு வரும். கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது என்ன? எக்ஸ் பவர் 4 எக்ஸ் பவர் 2 அப்படின்றது இன்ட்டு எக்ஸ் பவர் 4 எக்ஸ் பவர் 2, இது ரெண்டும் தான் இருக்குது. கரெக்டுங்களா? இப்போ அடுத்த step equal to X power 8 plus 4 X power 4 minus, இங்கே பாருங்கள், இப்போ அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்க கூட்டிக்கலாம். இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது, இங்கே எக்ஸ் பவர் 2 இருக்குது. அப்போது 4 எக்ஸ் பவர் 6. ஓகேங்களா? இது எதோட எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, x power 4 minus 2 x square power 2, அதாவது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் வடிவத்தில் இருக்குல்ல, அதோட ஆன்சர் தான் இது. இப்படி தான் அதை விவரித்து எழுதணும். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் எடுத்து நேராக எழுதிடலாமா? என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? எக்ஸ் பவர் 8 ப்ளஸ் நாலு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் நாலு எக்ஸ் பவர் ஆறு, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று. ஸோ இதை அடுக்கில் இறங்கு வரிசையில் எழுதுவோம் இல்லையா? போதும். எக்ஸ் பவர் எட்டு மைனஸ் நாலு எக்ஸ் பவர் ஆறு ப்ளஸ் நாலு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் ஒன்று. இதுதான் எஃப் டாட் எஃப் டாட் எஃப்போட மதிப்பு. That's all.